அன்பு உள்ளங்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு வேர் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நல்ல ஒரு முக்கியமான வேர், அது நிறைய நல்ல நல்ல குணங்களை கொண்ட ஒரு அழகான ஒரு வேரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன வேருன்னு தெரிஞ்சால் ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க, இந்த வேர் தானா அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அந்த வேரில் இவ்வளவு அம்சங்கள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா நீங்கள் அந்த வேரை விடவே மாட்டீங்க. அதை நீங்கள் வச்சு பாதுகாத்து அந்த பலனை நீங்கள் அறிஞ்சிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவில் அந்த வேரை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். அது என்ன வேர்னு கேட்டிங்கன்னா, குப்பை மேனி இலையோட வேருங்க. அது ரோட்டோரங்களில் அங்கங்கே நீங்கள் பார்க்குற இடங்கள்லாம் அந்த வேரை நீங்கள் அந்த செடியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. குப்பை மேனி செடி அது சின்ன சின்ன செடியாக நிறைய வளர்ந்துருக்கும். அந்த செடியோட வேரில் நிறைய நிறைய நல்ல நல்ல பலன்கள் உங்களுக்காக காத்திருக்கு. இது உண்மை, இது முற்றிலும் உண்மை. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்க. அதை நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த வேருக்கு முதல்ல மஞ்சள் நீர் கொண்டு போய் அந்த வேருக்கு ஊற்றிடுங்க. அந்த செடிக்கு அந்த தண்ணியை ஊற்றிட்டு அந்த வேரை பிடுங்கி எடுத்துட்டு வந்து அந்த செடியெல்லாம் பிடுங்கிட்டு அந்த இலைகளெல்லாம் பிடுங்கிட்டு அந்த வேரை மட்டும், ஆனால் அந்த வேரை அறாமல் எடுத்துட்டு வரணும். நீங்கள் அந்த பிடுங்கும்போது கொஞ்சம் தோண்டி அதை நீங்கள் பிடுங்கிட்டு வரணும். அந்த வேர் பூமிக்குள்ளே அறுபடாமல் முழுமையாக நீங்கள் பிடுங்கிடணும். அந்த குப்பை மேனி வேரை பிடுங்கிட்டு வந்து உங்கள் நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணிட்டு அதில் மஞ்சள் நல்லா தேய்ச்சி வச்சுட்டு அந்த வேரை உங்கள் பூஜை அறையில் நீங்கள் வச்சு வழிபடும் போது, பூஜை அறையில் அந்த வேரையும் நீங்கள் வச்சிருங்க ஒரு ஓரமாக வச்சு நீங்கள் வழிபடும் போது உங்களுக்கு உங்களை பிடித்த தரித்திரங்கள் யாவும் விலகும். முதல்ல நான் சொல்றது, நமக்கு தரித்திரங்கள் நிறைய இருந்தால் அது விலகி ஓடும். அப்புறம் நம்ம தேவையில்லாத வழக்குகள் சில பேருக்கு இருக்கும். நம்ம தவறே செஞ்சிருக்க மாட்டோம், ஆனால் வழக்கு போட்டிருப்பாங்க. அந்த வழக்குகளுக்கு நீங்க போகும்போது இந்த வேரை நீங்க கொண்டு போனீங்கன்னா அந்த வழக்குகள் உங்களுக்கு நல்ல ஜெயத்தை கொடுக்கும். நீங்க 2-3 தடவை போய்கிட்டு இருக்க இருக்க நீங்க அதை உங்க பேக்கெட்லயே, இது ஆண்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். பேக்கெட்லயே நீங்க அந்த வேரை கொஞ்சம் வச்சுக்கிட்டீங்கன்னா, ஒரு வேரை பூஜை அறையில வச்சிருங்க, ஒரு வேரை உங்க பாக்கெட்ல எப்போது நீங்க வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பலனை கொடுக்கும். நீங்க இதை கண்டிப்பா செஞ்சு பாருங்க. ஏன்னா இது ஒரு அருமையான மூலிகையோட மருத்துவத்தையும் உங்களுக்கு அது மருத்துவங்களும் நிறைய இருக்கு, அதான் நான் இன்னொரு வீடியோல சொல்றேன். ஆனா இப்போ நான் இதை சொல்லிக்கிட்டு இருக்கிறது உங்களுக்கு உண்டான கஷ்டங்களையும் தரித்திரங்களையும் போக்குகிறதுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால இந்த மூலிகையை நீங்க விடவே விடாதீங்க. இதை பத்திரமா பாதுகாத்து உங்களோட வச்சுக்கோங்க. சின்ன சின்ன வேர்களா இருந்தாலும் அதை நல்லா முழுசாக்கி நல்ல ஒரு பச்சை நூல்னால கட்டி அதை உங்களோட நீங்க வச்சுக்கோங்க. உங்களுக்கு மிகுந்த ஆகர்ஷண சக்தியை அது உங்களுக்கு கொடுக்கும். அதாவது ஒரு இந்த வேரை பார்த்தா காட்டு யானைகள் கூட மிரண்டு போகும் அப்படின்னு சித்தர்களோட வாக்கு.
அப்போ காட்டு யானைகளே ஓடணும்னா இந்த வேருக்கு எவ்வளோ சக்தி இருக்குங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கோங்க. நான் வேற எந்த எக்ஸாம்பிளும் சொல்ல வேண்டாம், இது ஒன்றே போதும். இதை நான் உங்களுக்கு பலமான மூலிகைன்னு சொல்றதுக்கு இந்த ஒரு காரணம் போதும் இல்லையா? அதனால இந்த வேரை கண்டா விடாதீங்க, இதை உங்களோட வச்சுக்கோங்க. இது உங்க பூஜை அறையில இருக்கும்போது அது உங்களுக்கு நல்ல நல்ல சக்தியையும் நல்ல நல்ல ஆகர்ஷணங்களையும் நல்ல செல்வ செழிப்பையும் உங்களை பிடித்த கஷ்டங்கள் யாவையும் விலக்கி உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்றதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா இந்த மூலிகை குப்பை மேனி அது தேவையே இல்லாம ரோட்டு ஓரங்கள்ல எங்கேயுமே இருக்கும். நான் அந்த செடி உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன், அந்த செடியை பார்த்து பிடுங்கிக்கோங்க, வேற எந்த செடியும் எடுத்துறாதீங்க. உங்களுக்கு தெரியாட்டாலும் யாருக்கிட்டையாவது கேளுங்க, இதை குப்பை மேனி தானா அப்படின்னு கேட்டு அந்த செடியை பயன்படுத்துங்க. அது உங்களுக்கு மிகுந்த அற்புதமான பலனை கொடுக்கும். இந்த செடியை நீங்க பிடுங்குற நேரம் சனிக்கிழமை காலை 6-7க்குள்ளதான் நீங்க பிடுங்கணும். சனிக்கிழமை காலை 6-7க்குள்ள இந்த செடியை பிடுங்கிட்டு வந்து நீங்க என்ன சொல்லணும் அதை மாதிரி நீங்க செஞ்சு பலன் அடைஞ்சுக்கோங்க. சனி காலை 6-7 சனி ஹோரையப்போ, அந்த ஹோரையப்போ இதை நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இன்னும் இன்னும் நல்ல பலன்களை கொடுக்கும். Thank you.